ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அரை கிலோ பாறை மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பாருங்கள். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு வெந்தயம், பொடி உள்ளி, நாலு தக்காளி, ஒரு ஏழு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, புளி, அரை கிலோ பாறை மீன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். பார்த்துக்கிடுங்க. பண்ணுறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணுறோம். பார்த்துக்கிடுங்க. ரொம்ப சிம்பிளாக மீன் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத சொல்லித்தரேன். சிம்பிளாகவும் நல்லா சொல்லித்தரேன், பார்த்துக்கிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றின உடனே நம்ம வந்து வெந்தயம் ஆட் பண்ணுறோம். வெந்தயம் போட்ட உடனே லேசாக பொரிஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் வந்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் ஒரு ஏழு பல்லு பூண்டு சேர்க்குறோம். பூண்டு லேசாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அடுத்தால வந்து நம்ம சின்ன உள்ளி சேர்ப்போம். உள்ளி ஆட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. சின்ன உள்ளி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாட்டு நல்லா வதங்கிடணும். பாதி வேக்காடில் இருக்கக்கூடாது உள்ளி. ஃபுல்லாக நல்லா வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிடணும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்க்கணும். சேர்த்துட்டு தக்காளி சேர்க்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்ந்தோன்னா கொஞ்சம் சீக்கிரமாட்டு இந்த உள்ளியெல்லாம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அதை மூணு மிளகா ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி மிளகாவை இப்படி கீறி போட்டுருங்க. மிளகா போடலை, ஃப்ளேவருக்கு மட்டும் போடுறோம். தக்காளி நாலு தக்காளி ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் எல்லாம் கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கிருச்சு, அதையும் பார்த்துக்கிடுங்க. நாலு தக்காளி ஆட் பண்ண போகிறோம், பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிடணும். இப்போ தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தக்காளி தக்காளி ஆட் பண்ணிட்டோம். நாலு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா இதாகிடணும், நல்லா மசிஞ்சிடணும். தக்காளி தெரியவே கூடாது.
குக் ஆயிடுச்சு, நல்ல பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா மிளகா பொடி ஆட் பண்ண போகிறோம். மிளகா பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறோம். என்னென்னு ஒன்றரை டீஸ்பூன் மிளகா பொடி ஆட் பண்ண போகிறோம். இது எதுக்குன்னா இந்த எண்ணெயில் தான் சேர்க்கணும். இந்த எண்ணெயில் சேர்க்கும் போது மீன் குழம்பு வந்து ப்ரௌன் கலரில் இருக்காது. சாதாரணமாக மீன் குழம்புல தான் இருக்கும், வந்து ரெட் கலரில் இருக்கும்.
ம் ம்
பார்க்கும்போதே திங்கன்னு போல் இருக்கணும். ஏன்னா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லக்கூடாது, பார்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
ம்
அந்த அளவுக்கு வைக்கணும்.
Thank you. ம்
இப்போ இந்த மிளகா பொடியை வந்து நல்லா இந்த எண்ணெயில் குக் ஆயிடணும்.
ம்
எதுவுமே வந்து ஆஃப் குக்கிங்கில் நம்ம செய்யக்கூடாது, வயிறு கெட்டு போயிடும். நல்ல மிளகா பொடியில் குக் ஆனதுக்கப்புறம் தான் நல்லா உங்களுக்கு ஒரு மீ இந்த ஒரு கலர் கிடைக்கும். நல்ல ஒரு ரெட் கலரில் பார்க்கவே நல்ல ஒரு அருமையான ஒரு இதாக இருக்கும்.
ம்
இது இப்போ மிளகா பொடி போட்டோம், மிளகா பொடி நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து தனி தனியாத்தூள், எந்த கலவையும் கிடையாது, வெறுமனே தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள். இது ஒரு மூணு கரண்டி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். குழம்பு நம்ம அதிகமாக வேணும்னா கூட ரெண்டு கரண்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து மூணு மூன்றரை கரண்டி போதும்.
ம்
போட்டோம். இந்த தனியா வந்து உள்ளே இருக்கிற எண்ணெயில் குக் ஆயிரும். இது வந்து தண்ணியில் வேக வைக்கக்கூடாது. இப்போ அந்த உள்ளே இருக்க எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துடணும். அப்போ இந்த தனியாவுடைய பச்சை வாசனம் போயிடும், நல்லா தனியாக குக் ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு அரை கிளாஸு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை எல்லாத்தையும் கலக்கிக்கிறோம். நம்ம மசாலாவை தண்ணியில்
ம்.
வீட்டில் எத்தனை பேர் சொன்னோம் அதுக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு போல் நம்ம அந்த ஆட் பண்ண மசாலாவை அனுசரித்து நம்ம அதுக்கு தண்ணி வைக்கணும். நம்ம ஒரு மூணு கிளாஸ் தண்ணி வைக்க போகிறோம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம் நம்ம குழம்புல. ரெண்டு கிளாஸ் ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அது போக புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவில் எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடுங்க. எல்லா புளியும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. தேவைக்கு நம்ம இந்த குழம்போடைய அனுசரித்து அதோட புளிப்பு தன்மை கரைக்கிறதுக்கு உண்டான இதை நம்ம மட்டும் நம்ம ஊற்றுவோம். நம்ம புளி நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இந்த குழம்புடைய திக்னஸை பாருங்கள். இது நமக்கு இப்போ போதுமானது. தேவைப்பட்டால் இன்னொரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி கூட ஊற்றி விடலாம். ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு கொதிக்க விடணும். கொதித்து நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணுவோம். அடுத்தால பாருங்கள், இந்த மாதிரி மீன் குழம்பு நல்லா கொதித்து நல்லா சின்ன சின்ன பபுள்ஸ் விடும். அதுதான் மெயின். அது அப்படி வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குழம்பு வந்து ரெடியாக இருக்கும். நம்ம ஒன் பை ஒன்னாக மீனை நம்ம இறக்க போகிறோம். உள்ள உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து மீனை இறக்க போகிறோம். அரை கிலோ பாறை மீன்.
மீனெல்லாம் போட்டதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிடுங்க. அதில் கிண்டி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலையை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது. அதுக்கப்புறம் எந்த ப்ராசஸும் கிடையாது. மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூட போகிறோம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷம் வந்தோடனே அடுப்பை மட்டும் அணைச்சா போதும், திறந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ரெண்டு இதுக்கு கருவேப்பிலை வந்து முழுசாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூடி நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறோம் அதில்.
ஆ.
அவ்வளோதான். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அதோட மீன் குழம்பு வந்து முடிஞ்சுது. மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு நம்ம மூடியை போட்டு. இப்போ நம்ம மூடியை திறக்கிறோம். ஃபைனலாக வந்து மீன் குழம்பு வந்து ரெடி. பாருங்கள், இப்போ மீனும் நல்லா வெந்துருச்சு. இது அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அது பக்கமாக இது டச் பண்ணிடாதீங்க. நல்லா ஆறுனது சாப்பிடாதீங்க. நல்லா கம்ப்ளீட்டாக அந்த ஹீட் எல்லாம் குறைஞ்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். Okay, bye.